என்னங்க என்ன கேளுங்க, அப்படி என்னத்த நீங்க கேட்ட போறீங்க?
என்ன
நீங்க
என்ன பேசிட்டே இருக்க, நின்னுகிட்டே இருக்கணுமா?
அவன் என்னைய பத்தி பேசவே இல்லை. அவன் கோல்டு பண்ணாரு அப்படிலாம் பேச மாட்டான்.
உன்னிட்ட நான் போய் பேச்சு கொடுப்பானா?
கேளுங்க.
யாக யாக நீங்கள யாகத்துல என்ன ஊத்து ஊத்துவாங்க?
ஆமா, மூணு லிட்டர் டீசலை கூட ஊத்தலாம்.
தம்பி கொஞ்சம் உள்ள வரையில அடிக்கிறேன்.
ஏய் ஏய் நீங்க வாங்க.
யாகத்திலே ஊத்தக்கூடியது என்னவென்றால் பாமாயில் ஊத்தலாம்.
என்ன? ஏய் ஏய் அதெல்லாம் நான் கேட்க
பாமாயிலோட போற ஒரு பிராண்ட் வந்திருக்கு முருகா, சம்புருஷன் ஆயில்.
கடவுளே.
கடவுள் வரல என்ன கோல்டு வின்னர். ஆனா யாகத்தில் என்ன ஊத்துவார் என்றால், முதலில் யாகத்தை சுத்தி ஊத்துவதற்கு தண்ணி ஊத்துவாங்க.
முதலில் யாகத்தை சுத்தி
அம்மா களிமண் வச்சு மொழுக வேணாமா யாகத்தை?
ஏய் யாகம் என்று சொல்லக்கூடியதற்கு அப்புறம் என்ன ஊத்துவான்னு கேட்டா நெய்.
நெய். ரெண்டாவது வந்து நெய்.
உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
மூணாவது வந்து நெய்.
நாலாவது ஏய் நெய் என்றால் யாருக்கு உகந்தது?
நெய்யோ. அஞ்சாவது திண்டுக்கல் லியோ. அம்மா அந்த கேமரா அதுக்கெல்லாம் எதுக்கு வருது?
யா
அந்த கண்டாலிமை எதுக்கு வரேனே தெரியல.
நெய், வெண்ணெய். வெண்ணெய் யாருக்கு உகந்தது? இல்ல என் பரந்தாமனுக்கு. உங்க தாத்தா என்ன சாப்பிடுவாரு?
எங்க தாத்தா சூஸ் குடிப்பார்.
என்ன ஜூஸ் குடிப்பாரு?
பழசு
அவ அவர் சூஸ்
ஏய்
பழ சூசிரா.
உங்க தாத்தா?
பல சூசா
எங்க தாத்தா லெமன் சோறு பாரு.
ஏய் கேட்டா பதில் ஒழுங்கா சொல்லணும்.
சண்டமலா
இப்ப நீ என்ன சாப்பிடுவ?
நான் செண்ட மேல ஊமு.
சட்டமலா
என்னையா பாச இதெல்லாம்?
என்கிட்ட சிரிக்கிறாள விடுங்கங்க. இந்த நேரத்துல போய் நான் கருத்து பேசுனா பூரா விளக்கமாட்ட அடிச்சுட்டு போவா.
இப்ப கருத்து பேச வேணாங்கிறிய.
ஏன் அதுக்கு பேரு கருத்து?
ஏ அப்பா, எவ்வளவு பெரிய கேள்வி.
கருத்து பேசுறான்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு ஏன் கருத்துன்னு பேர் வச்ச?
ஒரு சொல்லை விரிவாக்கமாக அதுல உள்ள என்ன பொருள் இருக்கு என்று எடுத்துரைக்கணும் கருத்தா. அப்படின்னா அவங்க கருத்தா புரிஞ்சுக்குவாங்க பாங்க.
கிடையாது.
வேற
பேசுறத பூரா பொறுத்து கொண்டு கேட்கறதுனாலதான் அது பேர் கருத்து.
ஏய் ஏய்
இந்த கைதடிட்டாலே இந்தியா ஜெயிச்சிருச்சு.
இந்தா தம்பிலா, நீங்கெல்லாம் பள்ளிக்கூடம் போறீங்களா? எங்கடா போறீங்க?
அதுதான் அவங்களுக்கு தெரியாம தானே இங்க இருக்காங்க. அதனால ஏதாவது கேள்வி கேளுங்க.
சரி
என்னமா சொன்னீங்க?
சரி வாங்க, உங்களிடத்துல எதுவுமே கேட்க விரும்பல.
அப்படி சொல்லக்கூடாது.
ஏன் ஏயா இதுக்கே அதுல நல்லா பூ பூ
என்ன ப்ரோ
இல்ல நாங்க ரெண்டு பேரும் என்ன ஒண்ணும் தெரியாதவங்களா?
புதுசு புதுசா சொல்றீங்க.
கேளுங்க, கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லாட்டி சுட்டு போடுங்க.
என் இதையா
சுட்டு விட்டு நான் உள்ள போக, நீ குண்டை கொண்டுட்டு போல்டேஜில் போக.
வாங்க, உங்களெல்லாம் உங்களை நீங்க அங்க இருக்க வேண்டியவங்க தான்.
சுடக்கூடாது, சுடக்கூடாது.
இதிகாசம் என்பது எத்தனை?
இது யா என்னதுப்பா?
அருமை, வாருங்கள் தலைவா.
கைதட்டலாம் எல்லாரும். ஏன் கேளு, இதுக்கு முன்னாடி ஒரு மேடைக்கு வந்துட்டு இருபத்தி ஏழுன்றே நீ கொஞ்சம் இறங்கி வந்திருக்கேன்.
ஏங்க
அடுத்த நெருக்கி வந்துரு.
ஏன்னா இதிகாசம் என்பது எத்தனை?
ரெண்டு.
என்னென்ன?
இது இது என்னது?
ஏய் அதுல சொல்லி தொலைங்க.
ஏட்டா
ராமாயணம்,
மகாபாரதம்.
மகா பாரதம்.
ஆமா,
ராமாயணத்தை கதாநாயகன் யார்?
சான்சினா
ஏய் ஏய் இனிமேல் நான் பேசட்டா வேணாமாயா?
ட்ரிபிள் எக்ஸ். ஏ தம்பி சிமிட்டி அரைஞ்சுருவேன்.
பதில சொல்லுங்கய்யா.
ராமாயணத்துல கதாநாயகன் யாருன்னா
யாரியா?
ஆர்யா.
ஏ போயா.
போயா கிடையாது, பயா
ஏ உங்களுக்கு பதில் ரெண்டு பேத்துக்குமே
தெரியும். ராமாயணத்துடைய கதாநாயகர் ராமன்.
ராமன் மனைவி யார்?
பொம்பளை.
ஏய் இந்த திமுரு சேட்டை தான் ஆகாதுங்கிறது. இங்க வாடா. ராமனின் மனைவி யார்?
முனிசாமியோட தங்கச்சி மக.
ஏய் உனக்கு பேர் தெரியுமா தெரியாத? குடுத்தன பறந்துருவ.
தெரியுமுங்க. ராமே மனைவி, ராமனுக்கு பொண்டாட்டி.
யார்? ஏய் உனக்கு பதில் தெரியுமா தெரியாதாடா?
தெரியுமுங்க.
அப்ப பதிலா சொல்லி தொலைடா.
அதுதான் சொல்றேன்.
ஏன்டா அப்படி கத்த விடுற?
என்ன கேட்டியா?
ஏன்டா அப்படி ஏத்துற?
நான் சட்டாருன்னு அப்புறம் இது பண்ணிவிடுவேன். என்னதான் கேக்குறீங்க?
ராமனின் மனைவி யார்?
அவன் பொண்டாட்டி கேட்கறதுக்கு இவன் எதுக்கு நான் அடிக்கிறேன் தெரியும்.
ஏய் ஏய்
ராமன் இருக்கான்ல, அந்த ராமனோட பொண்டாட்டிதே வந்து இளைய சின்னத்தா மகன் எங்களுக்கு.
ஆ ஆ அது என்ன இளைய சின்னத்தா மகா?
ஆமாங்க, அப்படித்தாங்க எங்க அப்பா அன்னைக்கு சொல்லி வச்சுட்டு போனாரு.
அது என்ன இளையனா என்ன?
இளைய இப்ப ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போறோம், ஒரு தட்டுல சாப்பாடு போட்டாங்கன்னா திடீர்னு ஒரு கையில காப்பு கட்டியிருப்பாங்க, விரதம் இருப்பாங்க.
சரி சரி.
இந்த தட்டை அங்கிட்டு எடுங்க, அந்த இலையை இங்க வைங்க, அதே இலைய.
ஏ அப்பா, டேய் டேய் நீ எல்லாம் இங்க இருக்க வேண்டிய.
பின்றேன் பின்றேன். அடுத்து அவனை கோழி குஞ்சு பத்த விடல அன்பாளையத்துல.
ஏய் நீதான் அவருக்கு வாத்தியாரா? நீனே கை தட்டல அவன். அப்புறம் இப்படிலாம் பேசாம என்னையா பண்ணுவேன்?
ஏங்க நேத்து பயில கைதட்டா, இதுக்கு மேலே ஏங்க நாங்க காமெடி பண்ணணும்?
நல்லா இளைய விடியா, கால விடியா, மூத்த விடியா?
இளைய வடியா, இளைய வடியாவுக்கு ஒரு அர்த்தம் சொல்றேன். ஏன் இளைய வடியா?
நீங்களுமா சொல்லுங்க. என்கிட்ட என் காதுல தேன் வடியாம இருந்தா சரி.
மூத்த வடியா, பாயில வடியா?
அது என்ன மூத்த படியா?
இளைய வடியா வந்து இளையல வடியா.
டேய் உங்க ரெண்டு இடத்துல பேசணும்னா எனக்கு பைத்தியம் முடிச்சிரு போலயே.
என்ன கேட்டிய? ராமனுடைய மனைவி சீத்து.
யார்? ஏய் அவரே செல்லமா அப்படி சீத்துன்னு கூப்பிட்டுருக்க மாட்டாரியா?
அவர் கூப்பிட்டது சீத்து. நாங்க இது சீத்தாத்தே ராமர் அப்படி கூப்பிடாரு.
அது என்ன சீத்து?
சீத்து காப்பி போடு, சீப்பு சீத்து அந்த வில்ல எடுத்துட்டு வா, வேட்டைக்கு போவோம்.
ஐயோ
ஆமா, ராமனுடைய மனைவி சீதா.
டேய் நீ வேற ஏன் பக்கத்துல பக்கத்துல மூஞ்சிய கொண்டு வர?
ஆமாடா கோத்தா.
நல்லா ஒரிலா குரங்கு மாதிரி இருந்துகிட்டு போய் தொலை அங்கிட்டு.
இல்லைன்னா நீ தான் இங்க வாயா.
நான் சொல்லிட்டேங்க சீதா.
சீதா எதுக்கு அவர் சீதாவை திருமணம் பண்ணாரு? வேற பெண்ணை திருமணம் பண்ணிருக்கலாம்ல.
தாலி கட்டும் போது அந்த பொம்பளை தான் கழுத்தை நீட்டி இருக்கு.
ஏப்பா
சீதாவை ஏன் ராமர் திருமணம் அன்னைக்கு சொல்றேன் கார்ச்சேரியில.
கார்ச்சேரியில
சீதாவை விட்டுட்டு அவ ஆத்தா பொண்ணு கேட்டுட்டு சீதாவை ஏன் ராமர் கல்யாணம் பண்ணாருன்னா, முத ராமருக்கு பார்த்த மனைவி
ஏய் ஏய் ஏன் பண்ணா? யாரு?
கீர்த்தி.
டேய்
கீர்த்தி அப்படின்றது விட்லகரா முனிவரோட மகன்.
யாரோட முனிவர்?
அந்த விட்லகரா
விட்லகரா சிவகங்கையில இருக்காரு.
ஏய் ஒழுங்கா சொல்லி தொலைங்க.
அவ விட்லகரா.
ஏன் அப்படி பாடாப்படுத்து?
ஏன் சீதாவை கல்யாணம் பண்ணார்?
ஏன் பண்ணார்
இவரு
இவரு?
சேத்தா
சேத்தா
தண்ணி மோந்த கரையில சீதா இங்க வாத்தா. அப்ப ராமர் சீதாவை வாத்தாண்டாரு. அது ஏத்தா ஒரு ஏத்தா ஏத்தா.
அடே அப்பா, நல்ல பதிலியா? பதில எந்த புத்தகத்துல படிச்சிய?
ஒன்னாவது பாட புஸ்தகத்துல.
ஏய், ராமாயணத்துலதான் படிக்க முடியும்.
நான் ஒன்னாவது பாட புஸ்தகத்துல படிச்சேன், ஒரு நோட்டு ஒட்டி இருந்துச்சு. பண்ண
சரி, இப்ப நம்மளை போன்ற மனி மனிதர்களை வந்து திருமணம் என்று செய்தா என்ன செய்வாங்க?
முத எல்லாமே செய்வாங்க.
ஏய், நீ அந்த அர்த்தத்துல புரிஞ்ச கூடாது.
ஹலோ ஹலோ அவளை பிடிங்கிருச்சு ஏதோ அங்கேயே கேக்குது. அது பெட்டி கேக்குது மாப்பிள்ள, என்னன்னு பாருங்க. அந்த பிஸ்டிங்க திருவுங்க, அந்த கேமரா இது பண்ணுங்க, முறுக்குங்க.
ஹலோ எக்கோ கேக்குற மாதிரி இருக்கேன்.
கேமரா எனக்கு தெரியும், மைச்செட்டு போட்டிருக்கல மாப்பிள்ள. இன்னது ஆப் ஆயிருச்சியா? அவுட்ரு இல்லையா? அவுட்ரு தான்டா. அது என்னடா எங்கேடா கேக்குது? யார் வீட்டுக்குள்ளேயே கேக்குதுடா? ஹலோ ஹலோ ஹலோ, சாப்பிட நேரமா விடுதால்
ஏய், இங்க யாரு அப்ப அன்னதானம் போட்டு இருக்கா?
அந்த மாதிரி தான் கேக்குது. ஹலோ மாப்பிள்ள, என்னாச்சு மாப்பிள்ள? ஆ சரியாச்சு.
சரியாச்சா?
இல்லை போய் அங்கே ஒரு பெட்டி கும்பு கும்புன்னு கேக்குது. அதை அதை பிடுங்கி விட்டுருங்க.
எக்கோ கட்ட அடிக்கணும்.
மொத்தத்தில் நிப்பாட்டி.
கேட்டதுக்கு பதில்
சீதா
மனிதன் எதற்காக? ஏன்னா அவர்களை திருமணம் செஞ்சாங்கல்ல, மனிதன் திருமணம் செய்தா அவன் எதுக்காக செய்வான்?
நல்லா கேட்டு போடுவான், அங்கேயே போறான்.
ஏய், கேட்கறது நல்ல புத்திசாலிகளாகிறது தெல்ல திகச்சை சொல்வார்கள்.
எதுக்காக மனிதன்? ஒன்று வரதட்சணை வாங்குவதற்காக, இன்னொன்று எங்கெங்க மொய் செஞ்சோமோ அதை பூரா மொத்தமா வாங்குறதுக்காக, மூன்றாவது நமக்கு அப்புறம் ஒரு வாரிசு உருவாக வேண்டும் என்பதற்காக தான்.
சரி சரி சரி.
லபுக்கா லபுக்கா லபுக்கா.
ஏய் ஏய், அதே லபக்கா லபக்கா.
அதே லிபுகா லிபுகா, அது லபக்கா லபக்கா.
ஏய், நீ தான் சொல்லியா?
என்னங்க
உருப்படியான பதில சொல்லு.
ஆ
எதுக்காக திருமணம் பண்றாங்க?
கல்யாணம் என்று கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர் இருக்காங்க.
கை கொடு, கை கொடு, கை கொடு.
ஆமா, படிச்சிருக்கேன், சும்மா கிடையாது.
அருமை அருமை.
ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே அறநூத்தம்பது ரூபாய்க்கு புக்கு வாங்கி படிச்சேன்.
அது கை கொடுத்தது ஒரு தவறா?
என்ன ஆயிரங்காலத்து பயிர்.
சொல்லியா பதில?
தாலி கட்டி அந்த மணமகளே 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 வா வா
நீயே வாவான்னு புழக்கிற.
வலது காலை அப்படின்னு பாட்டு போட்டு பொண்ணை கூட்டு வீட்டுக்கு வருவாங்க.
சரி,
கூட்டு வந்ததுக்கு அப்புறம் பாலும் பழமும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் பத்தி சூடத்தை பொருத்தி, அப்பெல்லாம் நான் பிறக்கவில்லை, இவனுக்கு தான் தெரியாது.
ஒண்ணு சொன்னா உருப்படியா செய்யணும். எந்த ஒரு வேலை செய்தாலும் அதை உருப்படியாக செய்ய வேண்டும். அப்படிமாக நல்ல விதமா இப்படி அரையும் குறையுமா செய்யணுமா? நீ நாச்சும் சொல்லிதான் தொலையா.
எதற்காக திருமணம் செய்யறாங்க
உனக்கு பதில் உண்மையான பதில் தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
என்ன
அவன் எந்திரிச்சு போறது நல்லது.
நல்லா அழுக வந்தாங்கப்பா.
அவன் சொல்றது உண்மைதான். பல பல காசுகளை மொய்யெழுதி டொம்முன்னு கொட்டுவாங்க, டொங்காசு.
சரி இருக்கட்டும். சரி சரிங்க. அதே இறைவன் எதற்காக திருமணம் செய்தா?
இறைவன் எதுக்கியா என்கிட்ட கேட்குற? பக்கத்து வீட்டுக்காரன் கல்யாணம் பண்ணதே எனக்கு தெரியாது, நான் தூங்கிடுவேன். இறைவன் எதுக்கு பண்ணாரு? சிவபெருமான் ஏன் பண்ணார்? ஐயா உங்க பேர் எனக்கு
சரி விடியா. சிலப்பதிகாரம் தெரியுமா?
அதே
சிலப்பதிகாரம்.
இந்த மேபாலத்துக்கு வச்ச பேர் தானே.
யோ ஐம்பெருங்காப்பியம் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி என்று சொல்லக்கூடியதுல முதல் காப்பியம் சிலப்பதிகாரம்.
அதே
ஆமா,
சிலப்பதிகாரத்தின் கதாநாயகன் யாரு?
சிலப்பதிகாரத்துல முத காவியம் அதான்.
காவியம் மணிக்காவியம் நான் விளையாட்டு போட்டி ஆக்கி வச்சிட்டு இருக்கேன்.
இப்ப தேவை ஊருக்கே தெரிஞ்சு வச்சு உனக்கு காதையா கல்யாணம். கதாநாயகன் யாருன்னு கேட்டா என்ன சொன்ன?
சில
காவியா சொல்ற.
காவியாவும்
சிலப்பதிகாரத்துல கதாநாயகன் சரியா சொல்லி போடுவேன்.
யாரு?
அப்புறம்
சரியா சொல்லணுந்தாயா கேக்குறேன்.
சிலப்பதிகாரத்துல கதாநாயகன் சிவகார்த்திகேயன், என்னோட தம்பி விஷால்.
ஓயிரு பதில் தெரியலாட்டி நீ பேசாம இருந்தாலும் கூட பரவாயில்ல.
ஒத்த காலில் மாட்டிக்கிட்டு அது நடக்க முடியாம வங்கோரங்க மாதிரி அது படுத்துற வாடு எனக்கு.
இங்க அப்பா நீ நாச்சும் சொல்லி தொலையா.
சிலப்பதிகாரத்தினுடைய கதாநாயகன் யார்? நல்ல கேள்வி.
யார்
ஐயா கிடையாது அது. சிலப்பதிகாரத்தின் கதாநாயகன் யார் அப்படின்னா சிலப்பதிகாரமே பெருசு,
அது பெருசு.
அதுல ஒரு கதாநாயகன் இருக்கான்னா அதுவும் பெருசுதான். ஆனால் அந்தந்தண்டி பெருசை பேசுவதற்கு எனக்கு தகுதி இல்லை என்றது.
இப்ப உருப்படியா ஒத்துக்கிட்ட. நான் கேக்குறேன், நானே சொல்லிடுறேன். சிலப்பதிகாரத்தின் கதாநாயகன் கோவலன்.
கோவால் எனக்கு தெரியல. கோவாலுக்கு எனக்கு மடப்புரம் காளி கோயிலில் காசு கோவால்னு நான் சொல்லியிருப்பேன்.
கோவாலா?
மடப்புரம் காளி கோயிலில் காசு வெட்டி போட்டு அந்த தீட்டு முறைப்பாடு இருக்கு, அது சொல்லக்கூடாதுன்னே இருந்தேன்.
ஆ
நீ எதுக்கு தேவை வந்தேன்னு தெரியல எனக்கு.
இங்க வாடா, நானாச்சும் பதில சொல்லிட்டேன். கோவலன், கோவலனுக்கு மனைவினாச்சும் யாருன்னு சொல்லியா?
கோவலன் மனைவி, கோவலனுக்கு பொண்டாட்டி.
மனைவி எனக்கு பைத்தியம் பிடிச்சிட முடியும் கொஞ்ச நேரத்துல.
போயிருப்பா போயிருப்பா.
என்னங்க
நான் என்ன வசனம் பேசுறேன்னு தெரியாமே வந்து அந்த வச வாடகத்தை ஆச்சுக்கிட்டு இருப்பேன். உங்க பேர் சாமி?
என்னுடைய பியர் பரவாயில்ல, இருந்தாலும் அந்த இடத்துக்கு வரீங்க பத்தியலா?
மிஸ்டர் பரவாயில்ல.
என்னையா பரவாயில்ல?
பரவாயில்ல பரவாயில்ல என்றாரு.
ஏன்னா
வேற என்ன பரவாயில்லையா?
பரவாயில்ல, நீ என்ன நம்ம சாப்பாடு நம்ம கேட்கணும், பரவாயில்ல நம்ம போதும்.
இல்ல நீங்க தானே உங்க பேருன்னு கேட்டு பரவாயில்லன்ட்டிய.
எவ்வளவு கதைகள் பேசினாலும் அந்த நேரத்துக்குள் அதுதான் ஒரு மூத்த நடிகர் அப்படிங்கிறது.
ஏன்னா ராஜவாட்டு டாட்டாஜில ஏறி போயிடுவாப்புல.
கண்டிப்பாக என்னுடைய பெயர் நாரத மகரிஷிங்க.
உங்க அப்பா
எங்களுடைய அப்பா பேரு பிரம்மா.
பர்மாவுக்கு போயிட்டு இருந்தா வரலையா?
ஏய் பிரம்மாயா, ஈரேழு பதினான்கு உலகத்திலுமே அனைத்து ஜீவராசிகளையும் முப்பத்தி நான்கு ஜீவராசிகளும் படைக்கக்கூடிய தன்மை கொண்டவன் எங்க அப்பா பிரம்மா.
பிரம்மாவா? ஓ, எல்லாத்தையும் படைக்கிறாரு.
ஆமாங்க.
அப்ப தொண்டியில இறால் பண்ண வச்சிருக்குது,
ஏய் பிரம்மானா உயிர்களை படைக்கக்கூடியவன்யா,
அதுவும் உயிர் தாங்க. இறால் பண்ண இல்லை கிடையாதா? அப்போ இது பிராய்லரா?
அந்த இறாலை படைக்கக்கூடியது எங்க அப்பா.
ஓ, விரால படைச்சது
இறாலை படைச்சது அதுதான் ஏன் படைச்சாருன்னு எனக்கும் சந்தேகம்.
இறால் விரால்
உலகத்தை உலகத்துல எந்த ஒரு புண்ணியம் இல்லாமல் எதற்காக பிறந்தான்?
எல்லாத்தையும் படைக்கிறார். உங்க அப்பா இருக்கட்டும், உங்க உங்க அம்மா
சரி, எங்கம்மா கலைவாணி,
கலைவாணி.
கல்விக்கெல்லாம் அதிபதி.
அடாடா, திருப்பவனத்திலே உன் தாயினுடைய பருத்திப்பாலை குடிச்சு வளர்ந்து தானா?
ஆக அப்ப உங்களுக்கு தானே தெரியும் தாயோட பாசம்.
அந்த தாய் கொடுத்த பருத்திப்பால்.
தாய் பருத்தி பால் கொடுத்தாலாம், இவர் அதையே குடிச்சு குடிச்சு வளர்ந்தாராம். இதெல்லாம் என் நேர காலம்
இந்த நகைச்சுவையை சிரிக்க மாட்டாங்க, போயிடுறது நல்லது.
வேணாம்ல, வாங்க போலாம். உள்ள யாரா இருக்கீங்க?
நாடக நடிகர்கள் நாலு பேரும், ஊருக்காரர் ரெண்டு பேரும் உட்காந்துருக்க.
சரி இருக்கட்டும்.
உள்ளே இருப்பது என் தங்கை வள்ளி
இன்னொன்னு
அது நம்ம.
பிரகதீஸ்வரி. இவகால்
பிரகதீஸ்வரி ஓலா, அப்ப உனக்கு ஆளு
ஆமாங்க,
நான் என்ன பன்னெண்டு மணிக்கு மாமா ஆகிட்டார்ல அவரு.
என்னதையா வண்ணி தொலைஞ்ச எவ்வளவு சோகமா சொல்றாரு.
நீங்க கையை பிடிச்சி தலைவணம் பார்க்கல. நான் இந்த வேலை தாங்க வளர்த்து விடுவேன், என்னையே சும்மா விட்டுருவாங்க.
சரி சரி இருக்கட்டும். உங்க ஏ அப்பனா நீ எனக்கு தேவையில்ல, அங்கிட்டு ஏய் நீ அங்கிட்டு போயா, இனிமேல் நீ உனக்கு தேவையில்லையா?
நம்ம அடுத்து வீடியோ போட்டுருவேன்.
சரிங்க.
உனக்கு ஆள் இருக்குல்ல, ஆள் இருக்குல்ல, பேரு
ஆமாங்க, இருக்குல்ல. பேரு
அதுதான் இப்ப அவர் சொன்னாரா பேரு பேருனா நீ என்ன?
ரம்பா.
ஏன் ரம்பா?
ரம்பா. அந்த புள்ள வந்து எனக்கு கும்பா. அது ரம்
ஏய் டேய் டேய் கூட்டிட்டு வாடா, ஏன்டா உன்ட்ட பாரு.
ஒரு
முத மீனாட்சி மிஷினாச்சி பதில் உன் காத்தை சரி பண்ணணும். நீ நெருக்கி நெளிவை கெடுத்து போடுவ.
கோடியாத்தா.
கூட பிறந்துட்ட எப்பிற.